புத்தம் புது காலை.
வணக்கம் நண்பர்களே. மனநிலை, உடல்நிலை, சூழ்நிலை, இந்த மூணில் எது ஒன்று சரியில்லைனாலும் தூக்கம் போச்சு. இந்த தூக்கம்தான் நம்மளுடைய ஆரோக்கியத்தையே நிர்ணயிக்குது. வாழ்க்கையில் நம்மளுடைய பாதி வாழ்க்கையை தூங்கி கழிக்கிறோம் அப்படின்னு அறிவியல் சொல்லுது. அந்த அறிவியலை மீறி நம்ம அறிவில் இப்போ தூங்கலாம், மீதி எல்லாத்தையும் நம்ம நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு யார் ஒருத்தர் மனசால முடிவெடுத்து தூங்க போகிறாரோ அவருக்கு நிச்சயம் தூக்கம் வருங்க. நாம் தினமும் தூங்கி எழுந்திருக்கும் பொழுது காரணம் இல்லாமல் உடல் வலியும் சோம்பேறித்தனமும் தெரியும். நாள் பூரா மனசாலையும் உடம்பாலையும் களைத்து போன நாம் அந்த இரவு தூக்கத்தில் தான் அடுத்த நாள் உழைப்புக்கு தேவையான புத்துணர்ச்சியை உண்டாக்குது. இந்த தூக்கத்தை பற்றி ஒரு அமெரிக்க கவிஞர் ரொம்ப ரசித்து சொல்லியிருக்கார். அதாவது தூக்கமும் மரணமும் இரவோட இரண்டு குழந்தைகள். தூக்கத்துக்கும் மரணத்துக்கும் இடையான உறவு எப்படி இருக்குன்னா, இரண்டுமே இரவு தூங்கும் பொழுது நடக்கின்ற ஒரு விசித்திரமான ஒரு அற்புதமான நிகழ்ச்சி அப்படின்னு ரொம்ப ரசித்து சொல்லியிருக்காரு. வாழ்க்கை ஒரு கனவாக இருக்கும் பொழுது மரணம் தூக்கமாக இருக்குமா அப்படின்னு இன்னும் ஒரு கவிஞர் தன்னுடைய பாடலில் குறிப்பிட்டிருக்காரு. ஆக தூக்கம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் ஒரு அங்கம். இதுதான் நம்ம நீண்ட ஆயுளையும் இதய ஆரோக்கியத்தையும் பலப்படுத்துது. அந்த தூக்கத்தை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். வாங்க.
தூக்கமும் கண்களை தழுவட்டுமே, அமைதி உன் நெஞ்சில் நிலவட்டுமே.
நம்மளுடைய உயிர் சக்திக்கு புத்துயிர் அளிக்கிற இந்த தூக்கத்தை நாம் பெறணும் அப்படின்னா தினமும் சில வழிமுறைகளை நாம் கடைபிடிச்சாகணும். மூச்சு பயிற்சி, தியான பயிற்சி அப்படின்னோடனே ஐயோ அதெல்லாம் நமக்கு தெரியாதே, இது யார் நமக்கு சொல்லிக் கொடுக்குறது, எப்படி பண்ணுறது அப்படின்லாம் தயவு செஞ்சு யோசிக்க வேண்டாம். மூச்சு பயிற்சி, தியான பயிற்சின்றது ஒரு பெரிய ப்ராசஸ். அதுக்கு நாம் போகல, அது யோகிகளும் சித்தர்களும் செய்கிற ஒரு ப்ராசஸ். நாம் நமக்கு இரவு தூக்கத்துக்கு நம்மளுடைய மனதை கட்டுப்படுத்தி சீர்படுத்தி ஒரு நிலைப்படுத்துறதுக்கு தான் இந்த சிம்பிளான மூச்சு பயிற்சியும் தியான பயிற்சியும் செய்ய போகிறோம். பார்க்கலாம் வாங்க. தினமும் நல்லா தூங்கணும் அப்படின்னா இரவு ஏழு எட்டு மணிக்குள்ளக்க இரவு உணவை முடிச்சுக்கணும். மிதமான வெந்நீரில் குளிக்கலாம்.
ஒரு கப் பால், அப்படி இல்லைன்னா ஒரு கப் சுடு தண்ணி குடிச்சிக்கலாம். கஃபைன் போன்ற பானங்களை இரவு எடுக்கிறத தவிர்க்கணும். குறிப்பாக பரோட்டா, பிரியாணி போன்ற கடினமாக செரிக்கிற பொருட்களை இரவு உணவில் தவிர்க்கணும். அதே மாதிரி லெமன், ஆரஞ்சு போன்ற புளிப்பு பானங்களை தவிர்க்கணும். ஏன்னா இது வந்து நம்ம குடல்லேருந்து ரிஃப்ளெக்ஸ் ஆகிட்டு நெஞ்சு கரிக்கிறதெல்லாம் வரும், தூக்கத்தை கெடுக்கும். மூச்சு பயிற்சியில் நிறைய வகைகள் இருக்குது. ஆனால் நாம் சிம்பிளான ஒரு மூச்சு பயிற்சி தான் செய்ய போகிறோம். காற்றை உள்ளுக்கு இழுத்து வெளியில் விட போகிறோம். ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்க மூச்சு அதிக நேரம் இழுக்க முடியாது, கஷ்டப்படுவாங்க. ஐயோ நமக்கு இது சரி வராது, ஒத்து வராதுன்னு தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. நீங்கள் ஒரு தொடர்ந்து ஒரு வாரம் பயிற்சி பண்ணிங்கன்னா தானாகவே வரும். மூச்சு பயிற்சியை புதுசாக செய்கிறவங்க மூச்சு வந்து அதிகமாக இழுத்து விட முடியாது. அதனால் நீங்கள் வந்து ஐயோ இதெல்லாம் நமக்கு சரி வராது அப்படின்னு தயவு செஞ்சு விட்டுடாதீங்க. ஒரு வாரம் தொடர்ந்து செய்யுங்க. கண்டிப்பாக நீங்களும் இதில் ஒரு பழக்கத்துக்கு வந்துடலாம். மூச்சை உள்ளுக்கு இழுத்து கொஞ்சம் ஹோல்டு பண்ணி திருப்பியும் அதை வெளியில் விட போகிறோம். அது வந்து வேகமாக இழுத்து ஃபோர்ஸாக வெளியில் விடுறதில்ல, ரொம்ப நார்மலாக ஸ்லோவாக உள்ளுக்கு இழுத்து அதை வெளியில் விட போகிறோம். இதுதான் ரொம்ப சிம்பிளுங்க. இதை வந்து ஒரு மூக்கை அடைச்சிக்கிட்டு இன்னொரு மூக்கால் விடுறது, இதெல்லாம் வந்து நம்ம பிராணாயாமம் பண்ணுறது இதெல்லாம் தேவையில்லை. நாம் சிம்பிளாக கையை மடியில் வச்சுக்கிட்டு நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு மூச்சை இழுத்து one two three four five six seven eight அந்த எட்டு கவுண்ட்டுக்கு நீங்கள் மூச்சை நிறுத்திக்கிட்டு திருப்பி மூச்சை வெளியில் விடணும். மூச்சை வெளியில் விட்ட பிறகு ஒரு எட்டு கவுண்ட்டு அமைதியாக இருந்துட்டு திருப்பி மூச்சை இழுக்கணும். எட்டு கவுண்ட்டு முடியாதவங்க மூணு கவுண்ட்டோ இல்லை அஞ்சு கவுண்ட்டோ ஆரம்பத்தில் செய்ய முடியும். வாங்க செய்யலாம். இந்த மூச்சு நீங்கள் உள்ளுக்கு இழுக்கும் பொழுது வயிறு வந்து வெளியில் வரும். அதே மாதிரி மூச்சை வெளியில் விடும் பொழுது வயிறை எவ்வளோ தூரம் நீங்கள் உள்ளுக்கு இழுக்க முடியுமோ முயற்சி பண்ணி இழுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து அதோட எஃபெக்ட்டு நல்லாயிருக்கும். வாங்க செய்யலாம். கண்ணை முடிக்கலாம்.
உங்களுக்கு போதுமான அளவுக்கு நீங்கள் இந்த மூச்சு பயிற்சியை செய்யலாம். இது முடிச்சுட்டு அடுத்தது தியானம் பண்ணிடலாம். இந்த தியானம் அப்படின்றது வேறு ஒன்றும் இல்லைங்க. நாம் ஒரு அமைதியான சூழலில் உட்காந்து மனசையும் உடம்பையும் ஒரு நிலைக்கு கொண்டு வந்து நம்ம உடம்பு உள்ளே நடக்கிற மூச்சை கவனிக்கிறது தான் இந்த தியானம், வேறு ஒன்றும் இல்லைங்க. இப்போ நாம் தூங்க போகிறதுக்காக இந்த தியான பயிற்சியை பண்ணுறோம். அதனால் உட்காந்து பண்ணுறவங்க உட்காந்து செய்யலாம், படுத்து பண்ணுறவங்க படுத்துக்கிட்டு செய்யலாம். இந்த தியானத்தை உட்கார்ந்து செய்கிறவங்கள விட படுத்து செய்கிறவங்க கண்டிப்பாக முன்னாடியே தூங்கிடுவாங்க. இந்த தியானம், அதாவது மெடிடேஷன், அதை பற்றின விஷயங்களை பார்க்கும்பொழுது இந்த தியானம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் சாப்பிட்டு இடைவேளை இருக்கணும். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி நீங்கள் ஏழரை எட்டு மணிக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிருப்பீங்க. ஒரு ஒன்பதரை மணிக்கு நீங்கள் மூச்சு பயிற்சியை பண்ணிவிட்டு அடுத்தது இந்த தியான பயிற்சியை செஞ்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த தியான பயிற்சியை ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் நீங்கள் செய்யலாம். புதுசாக ஆரம்பிக்கிறவங்க முதல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் ட்ரை பண்ணலாம். ஓகே, இந்த தியானத்துக்கு முக்கியமாக நாம் ஃபாலோ பண்ண வேண்டியது என்னென்னா, முதல்ல நம்ம மனசை அமைதிப்படுத்திக்கணும்.
ரெண்டாவது, ஒரு பதினஞ்சு நிமிஷம் அல்லது இருபது நிமிஷம் நாம் ஒரே இடத்துல உட்கார்றதுக்கு உண்டான சூழ்நிலையை உருவாக்கிக்கணும். இந்த தியானத்தை ஆரம்பிக்கிறவங்க எந்த திசையில் உட்காந்து பண்ணலாம் அப்படின்னா, வடகிழக்கு மூலையில் உட்காந்து பண்ணலாம், அதாவது ஈசானிய மூலையில். ஆனால் எல்லார் வீட்லேயும் வந்து ஈசானிய மூலையில் பெட்ரூமு வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் இந்த தியானத்தை உட்காந்துக்கிட்டோ அல்லது படுத்துக்கிட்டோ பண்ண முடியும். நாம் தூங்குறதுக்காக முயற்சி செய்கிறதுனால நாம் படுத்துக்கிட்டே இந்த தியானத்தை செய்யலாம். இந்த தியானத்தை செய்யும் பொழுது என்ன பண்ணணும் அப்படின்னா, படுத்த உடனே கண்ணை மூடி தூங்க முடியாது. ஆனால் கண்ணை மூடி அமைதியாக படுத்திருக்கணும். கால்களை நல்லா நீட்டி சேர்த்து வச்சுக்கிட்டு அமைதியாக படுத்திருக்கணும். அப்படி படுக்கும் பொழுது ஒரு இரண்டு மூன்று நிமிடங்கள் என்ன பண்ணணும்னா, நம்மளுடைய எண்ணங்கள் அல்லது வெளிப்புற அலைகள், சவுண்டு, பேசுகிறது, பாட்டு எல்லாமே கேட்கும். அந்த ரெண்டு நிமிஷம் கழித்து நம்மளுடைய மூச்சு, அதாவது சுவாசம் நடைபெறதை கவனிக்க ஆரம்பிக்கணும். அப்படி நம்மளுடைய சுவாசம் போகிறது வர்றதை கவனித்தாலே மற்ற விஷயங்களெல்லாம் நமக்கு தெரியாமல் போயிடும். அப்படி தெரியாமல் போகிற நேரம் பார்த்து நம்ம மூச்சு பயிற்சி செய்கிற மாதிரி அமைதியாக மூச்சை மெதுவாக இழுத்து மெதுவாக விட்டுக்கிட்டே இருந்தோம்னா, அப்படி மூச்சு விடும் பொழுது ஒரு இரண்டு எழுத்து மந்திரம், அதாவது ஓம் அல்லது சிவா, நாம் எதையாவது ஒன்றை செலக்ட் பண்ணிக்கிட்டு நாம் மூச்சு இழுக்கும் பொழுது மந்திரத்தை சொல்ல முடியாது, வெளியில் விடும் பொழுது தான் நம்ம மந்திரத்தை சொல்ல முடியும். நீங்களே சொல்லி பாருங்கள். ஓ அப்படின்றது வெளியில் போகிறது தான், ஓம்னு இழுக்க முடியாது, மூச்சு இழுக்க முடியாது. அதனால் இந்த ரெண்டு எழுத்து மந்திரத்தில் எது வேணாலும் நீங்கள் அமைதியாக உங்கள் மனசுக்குள்ளே சொல்லிக்கணும். மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு அமைதியாக இந்த மூச்சு போகிறத வர்றதை கவனித்தாலே போதும். இப்போ நாம் அந்த தியானம் ஆரம்பிக்கலாம். படுத்திருக்கிறவங்களும் உட்கார்ந்துருக்கிறவங்களும் கண்ணை மூடிக்கோங்க. கண்ணை மூடிக்கிட்டு ரெண்டு தடவை மூச்சை நல்லா இழுத்து விடுங்க. அப்படியே அமைதியாக இருங்க. இந்த அமைதியாக இருக்கும் பொழுது உங்களுடைய மனசு வெளியில் இருக்கிற சத்தங்கள், பேச்சு எல்லாமே உங்களுக்கு கேட்கும். ஒரு இரண்டு நிமிஷம் அப்படியே இருந்துட்டு இப்போது உங்கள் உடம்புக்குள்ளே நடக்கிற சுவாசத்தை ஃபாலோ பண்ணுங்கள். அமைதியாக அதையே யோசிங்க. அப்படி யோசிக்கும் பொழுது உங்களுடைய மூச்சு உள்ளே இழுத்து வெளியில் விடும் பொழுது அந்த இரண்டு எழுத்து மந்திரத்தை நீங்கள் மெதுவாக சொல்லலாம். உங்கள் மனசுக்குள்ளே சொல்லிக்கணும், வாயை திறந்து சொல்லக்கூடாது. இந்த மனசுக்குள்ளே தொடர்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு நேரத்தில் உங்களுடைய மனசு பிளாங்க் ஆகிட்டு இந்த மந்திரம் உச்சரிக்கிறது நின்றுடும். அந்த நேரம் உங்களுக்கு தெரியாது, நீங்களே தூங்கி இருப்பீங்க. சில பேர் நான் உட்காந்து பண்ணுறேன் அப்படின்னு விரும்புகிறவங்க என்ன பண்ணணும், ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துக்கு உட்கார்றது மாதிரி இடத்த செலக்ட் பண்ணி உட்காந்துக்கணும். பெட்டிலேயே உட்காந்துக்கலாம். கால்கள் ரெண்டையும் ஒன்று மேலே ஒன்று போட்டு தான் உட்காரணும். அப்புறம் வந்து முத்திரை, கைகள் வந்து முத்திரை பிடிச்சிக்கிட்டு பண்ணணும், அதெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் கைகளை ரொம்ப எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், மடியில் வச்சுக்கலாம். மறுத்து போகாமல் இருக்கிறதுக்கு கால் மேலே கால் உட்காராமல் எப்படி வேணாலும் நீங்கள் உட்காந்துக்கலாம். உட்காந்துக்கிட்டு உடம்பை வந்து முதுகு வந்து நேராக இருக்கிற மாதிரி உட்காந்துக்கணும். உட்காந்துக்கிட்டு நீங்கள் ஆரம்பிக்கலாம். அப்படி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நாம் எவ்வளோ நேரம் பண்ணணும் அப்படின்னு தெரியாமல் ரெண்டு நிமிஷத்தில் முடிச்சுக்கலாம், இல்லை நாலு நிமிஷத்தில் முடிச்சுக்கலாம். அப்போது நீங்கள் என்ன பண்ணணும், செல்ஃபோனில் ஒரு டக் அப்படின்னு ஒரு கிளிக் சவுண்டு மாதிரி ஏதாவது ஒரு சவுண்டை வந்து நீங்கள் செட் பண்ணி ஒரு பத்து நிமிஷத்துக்கு வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு நீங்கள் இதை அமைதியாக உட்காரும் பொழுது உங்களுக்கு அந்த டிக் சவுண்டு வந்தோடனே நீங்கள் முடிச்சுக்கலாம். ஏன்னா நண்பர்களே, மெத்தையில் நித்திரை கொள், ஒத்த இடத்தில் நித்திரை கொள் அப்படின்னு ஔவையார் ஆத்திச்சூடியில் சொல்லியிருக்காங்க. இந்த ஆத்திச்சூடி சொன்ன உடனே எனக்கு ஞாபகம் வர்றது பார்க்கு தாங்க. நீங்கள் பார்க்குக்கு போனால் பார்க்கலாம், மரத்து நிழலில் சிலு சிலுன்னு காற்றுல வர சத்தம் பேச்சு எதையுமே தெரியாமல் ரொம்ப ஆழ்ந்த உறக்கத்தில் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள பார்க்கும் பொழுது ஆகா, நம்மளும் ஒரு பெஞ்சில் போய் நிழலில் கொஞ்ச நேரம் படுக்கலாமா அப்படின்னு கூட தோணும். அதையும் செய்வோம். காரணம், இவங்க இரவு வேலை செய்கிறவங்களா இருப்பாங்க, தொழிற்சாலைகளில் வேலை செய்கிறவங்களா இருப்பாங்க. அதனால் வீட்டில் வந்து சரியான ந தூக்கத்தை கிடைக்காது, டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அப்படின்றதுனால பார்க்கில் வந்து அந்த குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட இடத்துல பெஞ்சில் தினமும் படுத்து தூங்கிட்டு போவாங்க. அதுதான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. நீங்களும் தினமும் ஒரு குறிப்பிட்ட நேரம் தூங்க போகணும் அப்படின்றத முடிவு செஞ்சு இந்த சொன்னதெல்லாம் ஞாபகத்தில் வச்சு செஞ்சிங்கன்னா நல்ல தூக்கத்தை பெற முடியும்.
உன் கண்களை தழுவட்டுமே.
உன் நெஞ்சில் நிலவட்டுமே.